என்ன? பழம் கூட என்ன புளிய மரத்துல தொங்குது?
ஏ, அவன் ரேட்டு கேட்க போனா சவுட்டு ரேட்டு சும்மா கேட்ட மாதிரி கேட்கானுவன்.
கேட்கானே.
அவனோட கொடுக்கறதுக்கு நம்ம பழுக்க போட்டு சும்மா தின்ட்டு போனோம் நம்மளே.
சரி, சரி.
ஏன்னா அங்க போனா குருவி கடிச்ச பழம்லாம் போய் அந்த ஆள கிடக்குது. இதை பூரா விற்கிறதுக்கு மனசு இல்ல. சும்மா அவன்கிட்ட கொடுப்பான்.
ஆமா.
நம்ம என்ன தொங்க போட்டோம் ஏன்? வார ஆள், வேலைக்கு வார ஆளு, போற ஆளு, கிணத்து குளிக்க வர ஆளு, எல்லாருமே வந்து சாப்பிடலாம்.
சரி.
அதனாலதான் நம்ம சரி, யாருக்கா பயனடையும்ல, தின்னுட்டு போட்டுமே.
ஆமா.
ஏன் தின்னு போதும் மிச்சம் அவனை.
ஆமா.
இப்ப நம்ம கொடுத்தோம்னா அவன் 40 ரூபா, அவன் 50 ரூபான்னு கேட்டுட்டு கிடக்கிற இடத்துல நம்ம சும்மா நம்ம தின்னுட்டு போக வேண்டியதுதானே.
ஆமா.
இங்க போய் நாங்க வார வழியில டெய்லி கதைகளு. டெய்லி சாயங்காலம் 2 மணி நேரமா அதுக்கு நான் வந்து படுத்துருவோம். இங்க நடக்க பழத்தை பூரா திங்குது.
திங்குது.
இந்த பழம் வடக்கி பழத்தை தின்னுட்டு கிடக்கதான் நமக்கு பொழுதுபோக்கு.
சரி, சரி.
வேணா வந்துட வேண்டியது எங்க தெரியுங்களா? பட்டாண்டு பயிரத்துக்கு பின்னாலதான் அந்த புளிய மரம் இருக்கு.
சரி, சரி.
புளிய மரத்துக்கு முன்னா போய் அங்க கட்டில் கிடக்கு, பாய் கிடக்கு, போர்வை கிடக்கு, இந்த டிராக்டர் மேல படுக்கலாம். ராத்திரி காவலுக்கு இங்கதான்.
சரி, சரி.
சுத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு, ஆனா விடிய விடிய திங்கலாம்ல. பசியா தெரியாது.
ஆமா.
இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு வாழ்க்கைப்பா.
வாழ்க்கை.
அதாவது என்னன்னா, காட்டுக்குள்ள கிடைக்கிறது நம்ம கண்டது கிடையாது திங்கிற இடத்துல தன்னால பழுத்த பழத்தை திங்கிறதுக்கு ருசி இருக்குல்ல, அது கிடைக்காது.
கிடைக்காது.
அதை நம்ம அனுபவிக்கணுங்கிறனா புளிய மரத்தை தொங்க போட தலைக்கு மேல தொங்குமா, படுத்துக்கிடுவான். தாள தூங்கிட்டு கிடக்குது. அந்தால எந்திரிச்சதை விட ரெண்டு பழத்தை தின்னுடு.
தின்னுடுது.
கிடைக்குமா வேற எங்கேயாவது? இப்ப தேடில போகணும்.
ஆமா.
கடைக்கு போனா இப்ப பாரு, ஒரு பழம் 5 ரூபாமா.
5 ரூபா.
ஆமா, எண்ணிடுவான் பழத்தை பூரா எண்ணிடுவான். நம்ம எண்ணாம திங்கலாம்.
சரி, சரி.